அக்கா 2-3 நாளா அம்மா நம்ம கிட்ட பேசவே மாட்டேங்குது. அப்பா திட்டார்ல, அதான் அம்மா இப்படி நடந்துக்குது. புரியுதுக்கா. ஓகே, நம்ம கிட்ட பேச மாட்டேங்குது. இப்போ என்னடி பண்றது? அம்மா நியூஸ் பேப்பர் படிக்குதுல. ஆமா, வச்சு என்னடி பண்ண போற? அம்மா எப்படி கலாய்க்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ அமைதியாரு, என்னமோ பண்ணு. ஆனா அம்மா நம்ம கிட்ட நல்லபடியா பேசணும், அவ்வளவுதான். பாருக்கா நடக்கிறத. சரிடி. அம்மா அம்மா இங்க பாருமா. அதெல்லாம் பார்க்க முடியாது. நியூஸ் பேப்பர்ல அப்படி என்ன படிக்கிற? நான் என்னமோ படிப்பேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? உங்க ரெண்டு பேரும் மேலே ஏன் கோவம் உனக்கு? கோவம் தீரலையா? ஆமா ஆமா, அப்பா தானே உன்னை அடிச்சாரு. நீ தான் அடிச்சாரு. ஆக 2 நாளா நீ பேசாமே இருக்க. காலேஜ் போகணுமா? நாங்க சாப்பாடு கட்டிட்டியா இல்லையா? அதெல்லாம் நீங்களே போய் கட்டிக்கோங்க. என்னம்மா இப்படி சொல்ற? மணியாச்சு, நான் சாப்பாடு செய்யலையா? செஞ்சாச்சு, நீங்க போய் சாப்பாடு கட்டிக்கோங்கன்னு சொன்னேன். விடுடி, அம்மா எதுக்கு இப்படி தொந்தரவு பண்ற? அப்படியே டிஃபன் பாக்ஸ்ல வச்சுக்க வேண்டியதான். என்னக்கா இப்படி பேசுற? உன்னெல்லாம் டிஃபன் பாக்ஸ்ல வச்சு லஞ்ச் பேக்ல போட்டு நம்ம கையில கொடுக்கும். இப்ப நம்ம நம்மள போய் போட்டுக்க சொல்லுது. ஆஹா, ஏய் விடுடி, நீ எடுத்து போட்டுக்க மாட்டியா? இல்லக்கா, அம்மாவே எடுத்து வந்து கொடுக்கணும். அதெல்லாம் நடக்கவே நடக்காது பாரு. இப்ப நடக்கும் பாரு. அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு எடுத்துருவாமா. சாப்பிட்டு கிளம்பணும்ல, எடுத்து போய் போட்டுக்கோங்க போங்க. என்னம்மா இப்படியே சொல்லிட்டு இருக்க? மேல உனக்கு பாசமே இல்லையா? உன் பொண்ணு பசிக்குதுங்கிறேன், நீ போய் போட்டுக்கோங்கிற. அதெல்லாம் பசிக்குதுன்னு சொன்ன உடனே வந்து சாப்பாடு கொடுப்ப. இப்ப என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறியே. ரெண்டு பேத்தையும் நான் கண்டுக்கிட்ட வரைக்கும் போதும். உங்களுக்கு உங்க அப்பாக்கு பார்த்து பார்த்து செஞ்சு என்ன பிரயோஜனம்? அப்பாவும் என்னை புரிஞ்சுக்கல, நீங்களே என்னை புரிஞ்சுக்கல. அம்மா நாங்க ஏமா புரிஞ்சுக்காம இருக்கோம்? அப்பா தானே உன்னை அடிச்சாரு, நாங்க என்ன பண்ணுவோம்? உங்க அப்பா என்னை அடிக்கிற வரைக்கும் உன் கையை நான் பூ பூத்துருச்சுச்சா? அம்மா இதெல்லாம் சரியே இல்ல. நீ தானே அடிச்சாரு, இப்போ உன் கை எங்க போச்சான்? அதெல்லாம் கிடையாது. அம்மாக்கு ஒண்ணுனா பிள்ளைங்க நிக்கணும். அதுக்கே ஒண்ணும் சொல்லாதப்ப நான் மட்டும் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? வேண்டவே வேண்டாம். என் கடமையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். சாப்பாடு செஞ்சுட்டேன். நீங்களே தட்டில் போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அப்படியே உங்க காலேஜுக்கும் நீங்களே சாப்பாடு கட்டிக்கோங்க. அம்மா ஏம்மா இப்படி? ரெண்டு பேர் பாரு, புது செடி போட்டிருக்கோம், அது ஒரே கலர்ல. அது ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறியே. நீங்க எதையோ போட்டிருப்போங்க, என்னமோ பண்ணுங்கப்பா. என்ன அவசியம்? ஒன்றும் வேண்டாம். இருக்கட்டுமா இருக்கட்டும். ஆனா அக்காவும் உங்ககிட்ட வழி வந்து பேசுனாலும் இப்படி நடந்துக்கிற. நீயா எப்ப பேசுறியோ அது வரைக்கும் நானும் பேச மாட்டேமா. அக்காவும் அதேதான். நான் ஏன்டி அப்படி சொன்னேன், என்னைய மாட்டி விடுற? சும்மா சொன்னேன்க்கா, கொஞ்சம் அமைதியா இரு. ஏண்டி என்ன நடக்க போறீங்க? அடுத்து என்ன ஆரம்பிக்கணும் சொல்லுங்க. சரி, நியூஸ் பேப்பர் படிக்கிற, இங்கிலீஷ் தெரியுமா உனக்கு? ஏண்டி எனக்கு தெரியாதா? நீ படிச்சது 10ஆம் கிளாஸ், இங்கிலீஷ்லாம் தெரியுமா? எனக்கு ஏதோ தெரியும், தெரிஞ்சதை படிக்கிறேன். கொஞ்சம் வாய் விட்டு தான் படியே, நாங்களும் கேட்போல. வாய் விட்டுலாம் படிக்க தெரியாது, மனசார தான் தெரியும். நியூஸ் பேப்பர் படிக்கிற, அது ஏமா நியூஸ் பேப்பர் படிக்கிற நல்லதுதான், ஓகே. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த பேப்பர் இப்ப படிக்கிற? என்னடி உங்க ரெண்டு பேருக்கு கொழுப்பா? உங்க ரெண்டு பேருக்கு கொழுப்பாங்கிறேன். எதையோ படிக்கிறேன், எத்தனை நாள் நான் நியூஸ் பேப்பர் படிக்கிறேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்க எப்படி சிரிக்கிறீங்க? அம்மா சிரிச்சாலும் தப்புங்கிற, பேசினாலும் தப்புங்கிற. ஆமாமா, என்னதாம்மா பண்றது? நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், நீங்க போய் உங்க வேலையை பார்த்தா போதும். இதெல்லாம் சரியே இல்லம்மா, பாட்டுகளை கண்டுக்கவே மாட்டேங்கிற. உங்களுக்கு எதுவுமே செய்யவும் மாட்டேங்கிற. அதான் எல்லாம் செஞ்சாச்சுல.
சுதா.
வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்கே மாமா. நீங்க மட்டும் தான் வந்தீங்களா? அத்தை வரலையா?
உங்க அத்தை வந்திருக்காமா.
எங்க மாமா ஆளக்கானா?
வெளியே நிக்கிறாமா, போய் கூட்டிட்டு வா. என்ன பேத்திகளா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தாத்தா. தாத்தா உங்க காத்து இந்த சைடு வீசுது. ஆமா ஆமா.
ஏன் உங்களெல்லாம் பார்க்கலான்னு வரக்கூடாதா? நானு தாத்தாவை பார்க்க நீங்களும் வர மாட்டேங்கிறீங்க, நான் தானே வந்தாகணும்.
காலேஜுக்கு ரெடி ஆயிட்டோம், கிளம்பணும்ல. தாத்தா ஒன்று மறந்துட்டேன், எப்பவுமே புது சுடிதார் போட்டு அவங்க கிட்ட காமிக்க ஒரு வேலை.
அட ஆமா,
ஏய் நானும் அக்காவும் புது சுடிதார் தான் போட்டிருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஓ ஒரே கலர்ல.
ரெண்டு பேருக்கும் அருமையா இருக்குடா, சூப்பரா இருக்கு. சுவாதி பாப்பா தான் டக்கரா இருக்கா.
ஆ thanks தாத்தா. அப்ப நான் நல்லா இல்லையா? எப்பவுமே இந்த சின்ன பெட்டி என்னைய தான் புகழ்வீங்க, ஏன்னா திடீர்னு அக்கா சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்படின்னு இல்லை பேத்திமா, ரெண்டு பேருமே அழகா இருக்கீங்க. சும்மா சொன்னேன்டா. மட்டும் தாத்தா ஓட்டலாம், நான் ஓட்டக்கூடாதா உன்னைய?
போங்க தாத்தா, எப்ப பார்த்தாலும் நீ வம்பிழுத்துட்டே இருப்பீங்க. அப்ப வீட்டுக்குள்ளார வராதா? ஒரு ஆள் கூட்டிட்டு வரணுமாக்கும்.
இல்லம்மா, உங்க அப்பைய பத்தி தெரியாதா உனக்கு?
உள்ளார வரட்டும், அதை நான் வச்சு செய்யறேன். ஆ வாங்க அத்தை, உள்ளார வாங்க. ம் வரேன் வரேன். என்ன பையே, நீ வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமோ? அப்பதான் வருவியா உள்ளார? என்னடி நக்கலா தெரியுதானே பார்த்தா? அப்புறம் தாத்தா மட்டும் உள்ளார வந்தாரு, நீ ஏன் வர மாட்டேங்கிற? அம்மா கூப்பிட்டு வந்தானே வந்த. நான் கேட்டேன் வெத்தலை பாக்க வச்சாதான் வருவியான்ட்டு. ஜோதி கொஞ்சம் வாய முடு. ஏ வாய முடுன்னு சொல்லிருமா, பேச விட்டுறாத. நீ வரத்துக்கு முன்னாடி எவ்வளவு வாட்டி உன்னை கூப்பிட்டேன் நானு, அப்பெல்லாம் கண்டுக்கிட்டியா? பேசவே இல்லை. இப்ப மட்டும் எதுக்கு வாய் திறக்கிற? நீ வாய முடு முத. வாங்க பையே, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல பிரச்சனையாமே, மாமனார் எல்லாத்தையும் சொன்னாரு. பையே அக்கா வாங்கன்னு கூப்பிட்டு நல்லா இருக்கியான்னு கேட்டுச்சு, பதில் சொன்னியா அதுக்கு? நீ மட்டும் தான் பேத்தி, அவெல்லாம் கிடையாது. ஏன்ப்பா இப்படியே பேசிட்டு இருக்கீங்க? அதனால தான் இதையே பேசிட்டு இருக்க போறீங்க. உங்ககிட்ட பேசாத, தாத்தா கிட்ட வேணா நல்லா பேசிக்கோ, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். நான் என்ன பண்ணேன்? நீ என்ன பண்ணியா? எதுவுமே தெரியாதாக்கும். என்ன பண்ண ஏது பண்ண இன்னமும் கேள்வி கேட்டே இருக்க. இந்தா வந்தியா, எதுக்கு வந்தோம் ஏது பார்த்தோம்னு பேசிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு பேச மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் உனக்கு. எங்க அக்கா மரியாதை எப்படி கூப்பிடுது? அக்களா பேசுறேன், என்கிட்ட நல்லா வாய் பேசுற. எங்க அக்கா கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. அவ இந்த வீட்டு பொண்ணுதான், ஞாபகப்படுத்திக்கோ. உதவி கொஞ்சம் அமைதியா இருன்னு சொன்னேன், திருப்பி திருப்பி வாய் பேசிட்டே இருக்க. வந்தேன்னு வச்சுக்கோ அடிதான் வாங்குவ. ஆ நீ என்கிட்ட இருக்கிறமா? வந்து சும்மா இருக்குதா? கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசாம இருக்கு. தாத்தா என்னன்னு கேளு தாத்தா, அமைதியாவே இருக்க நீ.
நல்லா கேட்டு சலிச்சு போச்சுமா, அவ மாறவும் மாட்டேங்கிறா. எப்பதான் உங்க அப்பை மாறுவாளோ தெரியல.
இப்ப வந்த வேலையை பார்க்கலாமா? எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
வந்த வேலையா?
நீங்க தானே நேற்று சொன்னீங்க மருமக வீட்டுக்கு போகணும் எல்லாம் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு, அதுக்கு தானே உங்க கூட நான் வந்திருக்கேன். அதை விட்டுட்டு கண்டதையும் பேசிட்டு இருந்தா எப்படி? வந்தது எதுவோ அதை விசாரிச்சு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். தியா உன் மாமியார் எப்படி பேசுதுன்னு விசாரிச்சுட்டு போயிட்டே இருக்கணுமா? விஷயத்தை வாங்கிக்கலாம் தான் வந்திருக்கு, எதுவும் கிடையாதுமா, புரிஞ்சுக்கோ எப்பயாவது. உங்களுக்கு தான் காலேஜ் இருக்குல்ல, போங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். சாப்பாடு கட்டி கொடுத்தா நாங்கள் கிளம்புவோம், இல்லைன்னா நாங்களும் இங்கே தான் இருப்போம். நீ அடங்கவே மாட்டேன். சுவாதி பாப்பாக்கும் எடுத்துக்கிட்டு நீயும் கட்டிக்கூடா. ஆ சரிம்மா. ஏக்கா நீ ஏன் போயிட்டு இருக்க? அதான் எல்லாம் எடுத்து வைக்கணும், இல்லை நம்மளும் போகக்கூடாது காலேஜுக்கு, பாத்துக்கோ. டிடி அப்பையும் வந்திருக்காங்க, அதை கவனிக்க அம்மா கவனிப்பாங்க, நம்மளே எடுத்து போட்டுக்கலாமே. அதெல்லாம் முடியாதுக்கா. இப்போ என்னதாம்மா சொல்ற? பையன் தாத்தாவும் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, நாங்களும் காலேஜ் லீவ் போட்டு இங்கே இருக்கலாமா? உதத்தான் வாங்குவேன். சாப்பாடு வேற செஞ்சாச்சு, கிளம்பு. சாப்பாடு எடுத்து வச்சாதானே நாங்களும் கிளம்ப முடியும். சாப்பாடு எடுத்து வைக்காம நீங்க நின்னா நாங்க எப்படி கிளம்புறது? ஊரு உடம்பு ஃபுல்லா கொழுப்பு. சின்ன பிள்ளை பாப்பா எடுத்து கையில கொடுக்கணும், இந்த டிஃபன் பாக்ஸை புடின்ட்டு. பையே என் உடம்பு ஃபுல்லா திமிரு கொழுப்பு எல்லாம் அடங்கியிருக்கு, எல்லாம் ஓரத்தம் தானே. நான்லாம் இப்படிலாம் கிடையாதுப்பா, எங்க எது சொன்னாலும் நாங்களும் கேட்டுக்குவோம். உங்க வயசுல நான்லாம் இப்படியா இருந்தேன்? ஆமா ஆமா, நீ எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனாதானே டிஃபன் பாக்ஸ் எடுக்கிறதுக்கு. நீ எங்க ஸ்கூலுக்கு போன? சரி 3ஆம் கிளாஸ். ஏய் கொழுப்பா உனக்கு? சரி 3ஆம் கிளாஸா இருந்தாலும் எனக்குல நாங்க புள்ளியா இருப்போம். உங்களை மாதிரியா கார்பரேட்டர் தட்டிட்டு இருக்கிறது? அதையும் நீ ஆரம்பிக்காத, நான் சாப்பாடு கட்டிட்டு வரேன், ரெண்டு பேரும் எடுத்துட்டு கிளம்புங்க. கணக்குல புள்ளியாவே இருந்துக்கோ. அதை 40 கூட்டி சொல்லு. என்ன பையன் சும்மா நிக்கிற பதில் சொல்லாம? டக்குன்னு சொன்னா வருமா? யோசிக்கணும்ல.
உங்க அப்பை யோசிச்சு சொன்னாலும் தப்பா தான் சொல்லுவா பாரு.
யாரு தப்பா சொல்றான்னு பாக்கலாம். என்னடி கேட்ட? 20 40 எவ்வளோன்னு கேட்டியா? ஆமா சொல்லு. 30 40 கூட்டினா 50.
அச்சச்சோ அப்பையே, என்னது கால்குலேட்டர் எல்லாமே சொல்லிடுவேன். 20 40 50 தப்பா சொல்லி மாட்டிக்கிட்டே எப்படி? ஏய் ஒழுங்கா சொல்லு, 20 40 50 தானே?
ஏ கூறு கெட்டவளே,
என்னய்யா நான் கரெக்டாக தான் சொல்றேன், நீங்க தான் தப்பா சொல்றீங்க.
கைவேத்தி என்ன சொல்லு? 20 40 50ஆன்ட்டு. 2க்கு அப்புறம் 3 4 5 6 60 தானே வரும்.
மாட்டிக்கிட்டியா பையே? நான் தப்பா தான் சொல்றேன், எனக்கு தெரியும். இப்போ கூட பொய் சொல்ற நீ. நீங்க டீ சிரிங்க. நான் தப்பா சொல்லிட்டேன் இப்போ சிரிக்கிறீங்களா? நீங்க கரெக்டா இருக்கீங்களா தான் நான் தப்பா சொன்னேன். இப்போ கூட ஒரு பொய். விடுடி பாவுண்டி அப்பையே. நீங்க எதுக்கு நம்மகிட்ட சிரிப்பு சிரிக்கிற? ஏன் பையே நீ பார்த்து சிரிக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? யாரோ நான் யாரோ, புரியுதா? பாரு, திருப்பி அதே ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, எனக்கு செம்ம கோவம் வரும் பாத்துக்கோ. என்னத்த ஆரம்பிக்கிறது? யாருன்னு தெரியல, எந்த குளத்துல பிறந்தான் தெரியல. இப்ப உங்க அப்பா தூக்கிட்டு வந்து வளர்த்துருக்கான். இவ யாரு என்னைய பார்த்து கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறதுக்கு? உங்க அக்காவா ஒழுங்கா இருந்துக்க சொல்லாமா சொல்லிட்டேன். ஜோதி, நான் காலேஜ் கிளம்புறேன்டி, போயிட்டு வரேன் தாத்தா. அக்கா நில்லுக்கா, சாப்பாடு எடுத்துட்டு போகணும்ல. எனக்கு வேணாண்டி, நான் கிளம்புறேன். இப்ப சந்தோஷமா உனக்கு? அக்கா வேதனைப்படுத்தி சாப்பாடு வேணாம்னு அனுப்பிட்டில. உங்க அக்கா அழுதுட்டு போனா நான் என்ன பண்ணுவேன்? சாப்பாடு வேணாம்னா நான் என்ன பண்ண முடியும்?
லட்சுமி, இங்கேயும் வந்து ஆரம்பிச்சிட்டியா நீ? எதுக்கு பேத்தி மனச கலங்கடிக்கிற மாதிரி பேசுற நீ?
பாருங்க, பேத்தி மாதிரியே என்னையும் நீங்க வையாதீங்க. சுவாதி எங்கடி? அக்கா கிளம்பி போயிட்டாமா. உனக்கு சாப்பாடு கட்ட இவ்வளவு நேரம் ஆகுது. ரெண்டு பேரும் சேர்த்து போட்டு எடுத்துட்டு வர வேண்டாமா? அதுங்காட்டி உங்க அக்கா கிளம்பிட்டா. மணி ஆயிடுச்சா? மணி ஆச்சுன்னு கிளம்பல. ஒரு கண்ணாடி போட்டு 60 வயசு கிளவி கஷ்டப்படுற மாதிரி பேசிச்சு. அதனால அக்காவும் வருத்தப்பட்டு கிளம்பிட்டா. என்னடி பேக குடுமா, நானும் கிளம்புறேன். தா, நானும் போயிட்டு வரேன்.
சாரிடா பேத்திமா, மன்னிச்சிடுடா. உங்க அப்பை இது மாதிரி பேசுனதுக்காக நான் வருத்தப்படுறேன்.
எங்க தாத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
வேற வருத்தப்பட்டு போச்சு.
பாத்துக்கிறேன் தாத்தா, எங்க அக்காவை கவலைப்படாதீங்க, நான் வரேன்.
ஏன் லட்சுமி இன்னமும் இப்படி நடந்துக்கிற? நம்ம எதுக்கு வந்திருக்கோமோ அந்த விஷயத்தை விட்டு மத்ததெல்லாம் நீங்க பேசிட்டு இருக்க.
அவளை கண்டா பிடிக்கல, அவ ஈனு பார்த்து சிரிக்கணும் இழிக்கணும், அதனால நானும் பேசினேன். ஏன் இப்படி இருக்கீங்க? பொண்ணே நான் பேசலன்னு வருத்தப்பட்டு இருந்தா நீங்க வேற இப்படி சொல்லியிருக்கீங்க. யாரு உன் பொண்ணாவ?
லட்சுமி நிப்பாட்டு.
நான் நிப்பாட்டலாம் மாட்டேங்க. வேணாமோ என் பொண்ணு என் பொண்ணுங்கிறாளே, 10 மாசம் சுமத்தி பத்தியா? இங்க இருந்தா தூக்கி எடுத்த பிள்ளைய வந்து என் பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்க என்னமோ. அவ என் புள்ள தான் நீங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க.
பேட்டியில போதுமா உனக்கு?
என்னமோ பண்ணிக்கோங்கப்பா. இப்படி ஆயிடுச்சே, விசாரிக்கலாம் தான் வந்தேன். சின்ன பேத்தி ஜோதி வாய் கொடுக்காம இருந்தா நான் அமைதியா போயிருப்பேன்.
மட்டும் பேத்தி ஜோதிங்கிற, ஆனா பெரிய பேத்திய
போது நிறுத்துங்க. இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பேத்தி தான். மாமன் கதிர்க்கு ஒரே பேத்தி தான், ஒரே பொண்ணு தான். நான் எப்பவும் நான் மாத்திக்க மாட்டேன். நான் வரேன்.
லட்சுமி சேர்ந்து தானே வந்தோம், ஏன் இப்ப கிளம்புறேங்கிற?
சேர்ந்து தான் வந்தோம். இங்க எனக்கு மரியாதை கிடையாது, நான் ஏன் இங்க இருக்கணும்? யார்த்த உங்களை மரியாதை இல்லாம நடத்துனது? உடனே என் பொண்ணு வாங்க பையே நல்லா இருக்கீங்களா தானே கேட்டா. சின்ன பேத்தியும் பாசமா அப்ப எப்பயும் பேசுச்சே. நானும் வெளியே நின்று உங்களை உள்ளார வாங்கன்னு கூட்டிட்டு வந்தேல.
மரும புள்ள கரெக்டா தான் பேசுது. இப்ப யாரும் உன்னை மரியாதை கூட நடத்துறது சொல்லு பாப்போம்.
எதுவும் நீங்க சொல்ல வேண்டாம், எனக்கு பிடிக்கல, நான் கிளம்புறேன், அவ்வளவுதான். நான் வரேன். அத்தா இருங்க, சாப்பிட்டு போவீங்க. ஒண்ணும் வேண்டாம், தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க அத்தா, இருங்க அத்தை. வீட்டுல வந்து நான் குடிக்கணுமாக்கும், வேண்டவே வேண்டாம், கிளம்புறேன். என்ன மாமாச்சு, ஏன் அத்தை இப்பெல்லாம் பேசிட்டு போறாங்க? என்ன சொன்னேன் ஏது சொன்னேன்? இல்ல என் பிள்ளைங்க தான் என்ன பேசிச்சுங்க? விஷயம் தெரிஞ்சதுல இருந்து என் பிள்ளைய தான் கடிச்சு கூட்டிட்டு இருக்காங்க அவங்க. அவ்வளவு பாசமா தானே பேசுறான், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க இவங்க? ஆரம்பத்துல இருந்து அத்தை தான் வளர்த்தாங்க, நடுவுல விஷயம் தெரிஞ்சு இப்ப எப்படி நடந்துக்கிறாங்க?
இருமா சுதா, கவலைப்படாத. எதிர் வந்து கடையில சொன்னா சம்மந்தியமா வருத்தத்துல இருக்காங்க, அதை விசாரிக்கலான்னு வந்தா வேற ஏதோ பிரச்சனை ஓடிடுச்சு.
இனிமே நான் நொந்து போய் கிடக்குறேன். அத்தை வேற இப்படி பேசிட்டு போறாங்க.
என்னம்மா சொல்றது?
உன் மாமியார் பத்தி தான் உனக்கு தெரியுமே, அவ எப்பவுமே அப்படிதான் பேசுவா. நீ எதுவும் வருத்தப்படாதம்மா.
என்ன சொல்றதுனே தெரியல. அப்பா என்ன கோவத்துல என்னைய அடிச்சிட்டு போறாரு, இத்தனை இப்படி பேசிட்டு போறாங்க. அண்ணனும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்குதுங்க. என் பெத்த பிள்ளைங்க தான் எனக்கு ஆதரவா இருக்குங்க. அதுங்கிட்டே நான் சரியா இப்ப பேசுறது இல்ல. ஏன் மாமா இப்பெல்லாம் நடக்குது? இப்ப இருந்து நான் அத்தையை சரியா கவனிக்காம விட்டுட்டேனா? அதனே பாத்துக்கிட்டேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காம ஏன் அத்தை இப்பெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது எனக்கு.
அவன் மனசுல நினைச்சிட்டானா மாறிக்கவே மாட்டாமா. பாத்துக்கலாம், நீ ஒன்றும் வருத்தப்படாத. என் பையன் கதிர் உன்னை அடிச்சதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவன் ஏதோ கோவத்துல அடிச்சிட்டான், மத்தபடி வெளியே வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாமா, அடிச்சிட்டேன் அப்படின்னு கடையிலேயே ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தான்.
புலம்புனா மட்டும் என்னமாமா ஆயிர போகுது?
விடுமா, எல்லாமே சீக்கிரம் நல்லது நடக்கும்.
நடக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல மாமா. அத்தையும் என் பொண்ணை புரிஞ்சு மாறிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களும் மாத்திக்க மாட்டேங்கிறாங்க.
சீக்கிரம் நல்லதாவே நடக்கும். நான் கிளம்புறேன்.
அது சாப்பிட்டு போங்க, காப்பி தண்ணி குடிச்சிட்டு போங்க.
அம்மா எனக்கும் ஒன்றும் வேண்டாம்.
டேய் ஒன்று குடிக்காம போயிட்டாங்க, நீங்களும் வேணாங்கிறீங்க.
சரிம்மா, போய் காப்பி எடுத்துருவா, நான் குடிச்சிட்டு போறேன்.
வர இருங்க.
எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கு. நம்ம பிள்ளை போய் அவன் மாதிரி நான் அடிச்சிருக்கான், இவன் என்ன இப்படி பேசிட்டு போறா. இந்த பிள்ளை மன கஷ்டத்துல இருக்கு. என்னதான் பண்ணோம்? ஒருத்தவங்க கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல தான் பேசணும். நம்ம அதை விட்டுட்டு நம்ம மனசுல உள்ளதான் பேசணும்னா அது எப்படி சாத்தியமாகும்? அது பேசுனவங்க மனசை தானே ரொம்ப கஷ்டப்படுத்தும். யாரும் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த லட்சுமியும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அவளுக்கு உடம்பு முடியாதப்பெல்லாம் சுதா மருமகன் நல்லா கவனிச்சுக்கிச்சு. நினப்பில் வச்சாவது கொஞ்சம் நல்லா நடந்துக்கிறாளா? கொஞ்சம் கூட மாற மாட்டேங்கிறா அவ. இப்பதான் மாற போறாளோ தெரியல. இவளை கூட்டிட்டு வந்து தப்பா போச்சு. நம்ம மட்டும் இங்க வந்திருக்கலாம். இவளால எல்லாருக்கும் மன கஷ்டம்தான்.
காப்பி குடிங்க மாமா. காப்பி போற நேரத்துல நானே எல்லாத்தையும் மறந்துட்டு மனசை மாத்திக்கிட்டேன். நீங்க ஏன் மாமா இப்படி வருத்தப்படுறீங்க?
மனசு ஏதோ கேட்க மாட்டேங்குது.
விடுங்க மாமா, முத காப்பி குடிங்க. இந்தாங்க.
ஆ சரிம்மா.
மாமா, ஆனா ஒன்னே ஒண்ணு, அத்தை என்ன வேணா சொல்லிக்கிட்டோம், நீங்களும் என்ன வேணா பேசிக்கோங்க.
ஏமா அப்படிலாம் இருக்க போறேன்? ஆரம்பத்துல இருந்து எங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டீல.
அதெல்லாம் நினைக்கல மாமா. இன்னமும் அத்தை என்ன வேணா பேசிட்டு போட்டோம், நான் கடைசி வரைக்கும் அவங்க நல்லபடியா பாத்துக்கணும் நானும் நினைக்கிறேன்.
இந்த ஒரு வார்த்தை போதுமா? அவ காதுல போய் விழுந்தா சரி.
அத்தை புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, காலம் இருக்கிற வரைக்கும் மருமவளா நான் நல்லபடியா பாத்துக்குவேன்.
சந்தோஷமா, எப்பவுமே இப்படியே இரு, நீ நல்லா இருப்ப.
ஆ சரிம்மா, காப்பி குடிங்க. இல்லாத சுவாதி புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேல, அதையும் என் பேத்தி தான். நான் அப்படி மாத்தி பார்க்கவே இல்லை.
ம் சந்தோஷம் தான் மாமா. காப்பி நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குமா. சாயந்தரம் சுவாதி பாப்பா வந்தோடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ண சொல்லுமா. பேத்திமா கிட்ட நான் பேசணும்.
சரி மாமா, கண்டிப்பா ஃபோன் பண்ண சொல்றேன்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்பட்டுமா?
மாமா சாப்பிட்டே போயிடலாமே, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
மாமியார் வேற கோவத்துல போயிட்டா, எங்க போயிட்டு இருக்காருன்னு தெரியல, போய் பாக்குறேன்.
ஆ சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. அத்தை கோவப்பட்டா கோவப்பட்டு போறாங்க, விடுங்க பார்த்துக்கலாம்.
அந்த மனப்பக்கத்துல வந்துட்ட நீ.
ஆ சரி மாமா.
கிளம்புறேம்மா.
வாங்க மாமா.